எத்த?
அடி ஆத்தி, இவ எப்ப வந்தா? காண கச்சிதம் போல வந்து நிக்கா. பேசுனதெல்லாம் ஒட்டி கேட்டிருப்பாளோ? என்ன மருமோள திடீர்னு வந்து நிக்க? தூங்கி எழுப்பிட்டியா?
ஆமா, ரொம்ப நாளா தூங்கிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு தான் முழிச்சிருக்கேன். என் வீட்டு முதல்ல எல்லாம் எங்க தான் போயிருக்குன்னு இன்னைக்கு தான் என் காதுல விழுந்திருக்கு.
என்ன மருமோள பேசிய? நீ பேச ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
புரியாதுல்ல? இவ்வளவு நேரம் அம்மை மூலம் பேசுனதை கேட்டுட்டு தான் வாரேன்.
அப்போ அம்மா மவளும் என்ன பேசுங்க யாது பேசுங்கன்னு ஒட்டி கேட்டுட்டு தான் அலைறீங்க இல்லையா?
நான் எதுக்கு ஒட்டு கேட்கணும்னா அடுத்த வீட்டுல வந்து நீ இருக்கேன், எனக்கு வீட்டுல இருக்கேன். என் வீட்டுல எவ்வளவு வெளியூர்ல இருந்து வந்து கதை பேசிட்டு இருந்தா நான் என் வீட்டுல இருந்து கேட்க தான் செய்வேன்.
உங்க வீடா? அப்ப எங்க அம்மா இந்த வீடு பங்கு இல்லையா? இது எங்க அம்மா வீடு இல்லையோ, உங்க வீடுன்னு சொல்றீங்க?
பங்கு நொங்கு எல்லாம் பேச வேண்டாம். வந்தியா சாப்பிட்டியா அம்மா கூட இருந்து பேசினியா போயிட்டே இருக்கணும். என்ன வந்தவா பங்கு இல்லையா நொங்கு இல்லையான்னு கேட்டுட்டு கிடைக்க?
மருமகளே நிறுத்து. எனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் முன்னாடி வச்சு என் மகளை பார்த்து வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லுவேன்.
ஆமா, உங்க மகளுக்கு எவ்வளவு திமிர்ந்தா வந்தது வராதுமா வீட்டு பிரிக்க பற்றி பேசுவான்.
அவ பேசதான் செய்வா. அவ பிறந்து வளர்ந்த வீடு, அவளுக்கு இல்லாத உரிமையா இப்ப வந்தவளுக்கு உண்டு. எப்பா சண்டை இப்பதான் சூடு பிடிக்குது. எங்க அம்மாக்காரி அவ பக்கம் நின்னுட்டு பேசாம விட்டுருவாளோன்னு நினைச்சேன்.
அப்போ இவருக்கு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். நாங்க தான் லோன் எல்லாம் எடுத்து கட்டி இருக்கோம். அதே உங்க மகளுக்கு பாதி பங்கு வச்சு கொடுக்கணுமா? அதுல என்ன நியாயம் இருக்கு? அப்ப நாங்க தெருவோட எடுத்துட்டு அலையணுமோ? வந்தா குறைக்கு என்னெல்லாமோ எனக்கு தெரியாம நடந்திருக்கு. ரூபா கொடுத்துருக்கு, செயினை போட்டிருக்கு, என்னெல்லாமோ நடந்திருக்கு. அத்தனை விஷயத்தையும் எனக்கு கண்ணுல மண்ணை தூவிட்டு தானே கொடுத்துருக்கீங்க. அப்பா, இவ்வளவு நாளை என்ன இழிச்ச வாய் போல தானே வச்சிருக்கீங்க இந்த வீட்டுல.
என் மகளுக்கு பணத்தை கொடுப்பேன், நகையை கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுப்பேன். அதை கேட்க நீ யாரு? நேத்தி வந்தா நீ கேப்பியோ?
ஞாத்தி வந்தவா கேப்பியானா என் புருஷங்காரன் பணம் தான் குடிக்காரு, பொங்கி எல்லாம் போட்டு உங்களை பாக்கியது யாரு? நான் தான். சரி நீங்களே சொல்லுங்க, உங்க மக வீட்டு போனா அங்க ரெண்டு நாள் இருக்கீங்களா? ரெண்டு நாள் கூட அங்க உங்களால இருக்க முடியல, இங்கேயே வந்துறீங்க. யார் பாக்கியது? நான் தானே எல்லாம் பாக்கியம் உங்களுக்கு. உங்க மக கட்டி கொடுத்தவள வந்து பாக்கியா அஞ்சு பைசா தரது இல்ல, இங்க இருந்து நான் விட்டுட்டு தான் போயிருக்கா இத்தனை வருஷமா. நானும் அவ இங்க அடிக்கடி வாரா போறான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த பணத்தை நகையெல்லாம் சுருட்டிட்டு போயிருக்கா. இப்ப இவளுக்கு வேண்டாம் குறைக்கு வீட்டை கொடுக்கணுமோ? அப்ப எங்களுக்கு என்ன இருக்கு?
என் மவளுக்கு நான் எல்லாத்தையும் கொடுக்க தான் செய்வேன். உன்னால என்ன செய்ய முடியும்? என் மாவ வரட்டு அவன்கிட்ட பேசிட்டு எனக்கு பேர்ல தானே பத்து இருக்கு. நீ இந்த விஷயத்துல தலையிட யாரு?
அந்த இந்த வீட்டுக்கு தாலி கட்டி வந்தவா, சும்மா எல்லாம் கிடையாது. நானும் எல்லாம் கொண்டுதான் வந்திருக்கேன், சும்மா எல்லாம் வரல இந்த வீட்டுக்கு. ஏன் காலையில எல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, மோகாரி வந்தா துள்ளிட்டு வாரீங்க. வந்ததை போட்டு தாராளோ, இலைக்கு இலைக்கு விடியாளோ?
மைனி வார்த்தை ரொம்ப தான் கூடுது. எங்க அம்மா கண்டு பயம் இல்லாம போட்டி போட்டு பேசிட்டு இருக்கீங்க.
அவளை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? நான் இருக்கேன் எங்க அம்மைக்கு. அண்ணங்காரன் தான் உங்களை கண்டு பயந்துட்டு இருக்கலாம். நீங்க எங்க அம்மை பார்த்து என்ன கேள்வி எல்லாம் கேக்குறீங்க? நான் அமைதியா இருப்பேன்னு நினைச்சீங்களோ?
ஆமாடி மகாராணி, உங்க அம்மா பேசவே இல்ல, நான் தான் பேசிட்டேன். வந்தா பேசக்கு ரெண்டு பேரும் நான் அங்கிட்டு போனதான் என்ன பத்தி பேசுனதையும் பார்த்தேன், இந்த வீட்டை பத்தி பேசுனதையும் பார்த்தேன்.
அத்தையும் கேட்டேன் பேச்செல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன நீ பார்த்துட்டா கேட்டுட்டா என் தலையை சீவிரியா? என்னையும் என் மோளையும் கொண்டு புதைச்சிருவியோ? நீ என்ன சொல்லக்கு? இந்த வீட்டுல பாதி என்ன முழுச என் மோளை கொடுப்பேன். என்ன செஞ்சிரும் நானே பார்த்துட்டு. பா, இந்த வீட்டுல பாதியை தான் புடுங்க வந்தேன். எங்க அம்மாக்காரி ரோசப்பட்டு வீட்டை முழுசமே என் மோளுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டா. நல்லதா போச்சு.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, நல்லது கிடையாது. அப்புறம் நானும் பேச வேண்டியதா இருக்கும்.
ஹலோ
ஹலோ ரோசா, நான் தான் பேசுறேன். வீட்டு போன ஆளே காணோம், எங்க போன?
யோ, நான் முக்கியமான ஒரு சொத்து பிரிக்க விஷயமா வீட்டுக்கு வந்திருக்கேன். சத்த நேரம் அமைதியாயிரு. கொஞ்சம் போன் வச்சுட்டு போறீங்களா? புள்ளு புள்ளுன்னு வந்துட்டு இருக்கிறது.
ரோசா, அதெல்லாம் நமக்கு வேண்டாம் ரோசா.
வாயை மூடிட்டு போனை வையா தொப்பி, எனக்கு எல்லாம் தெரியும். நானே கஷ்டப்பட்டு சண்டை மூட்டிட்டு இருக்கேன், இதுல இவன் வேற ரொம்ப நல்லவங்க கணக்குல பேசுவான். நீ இவ்வளவு தூரம் என்ன என் மோளை பத்தி பேசிய இல்ல? என் மாமன் வரட்டு, அவன்கிட்ட கேட்டுட்டு இன்னை முடிவடிக்கேன்.
அதையும் தான் பார்க்க போறேனே, என்ன முடிவு வருதுன்னு.
எம்மா, மைனிக்கு திமிர் பேச பாத்தியா? அண்ணனுக்கு பயம் இல்ல, உனக்கும் பயம் இல்ல. அவளுக்கு நல்ல திமிர் கூடி போயிட்டுடி, அதான் இந்த அளவு பேசியா. அம்மா, பைக் சவுண்ட் கேக்குது, அண்ணன் வந்துட்டான் போல. அம்மா, முதல்ல நீ பேச ஆரம்பி, அவளை பேச விட்டுறாத. நீ பார்த்துட்டே இருடி, உங்க அண்ணன்ட்ட எப்படி பேசி சம்மதிக்க வைக்கன்னு பாரு.
என்ன சின்ன பொண்ணு, நான் வருவேன்னு வாசல்லயே காத்துட்டு இருக்க போல.
ஆமா, காத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்ல, என்ன போல ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்காங்க நீங்க எப்போ வருவீங்கன்னு.
ஏன் ஒரு மாதிரி பேசியா? மூஞ்சே சரியில்லை, என்னாச்சு?
என்னன்னு நீங்களே கேளுங்க, உங்களுக்கே தெரிய வரும். என்ன இவ்வளவு என்ன இவ்வளவு நேரம் வில்லு கணக்குல என்ன சண்டை போட்டுட்டு இப்போ பார்த்தா அப்பாவி போல அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காளு போல.
ரோசா எப்ப வந்தா? சொல்லவே இல்ல.
என்னையோட சரிண்ணே, இனி எப்ப வந்து உன் வீட்டுல நிக்க போறேன்? மைனிக்கு நான் வந்து போய் இருக்கதே பிடிக்கல. என்ன பார்த்தாலே தேள் கொட்டிய போல பேசுறாங்க. நான் என்னத்துக்கு நீ உன் வீட்டு பக்கம் வர போறேன்? இன்னையோட சரி.
பாத்துக்கத்தி, இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாம்பு கொத்துன போல பேசினாலுவா, அவ்வளவு நான் தேள் கொட்டின போல பேசினா நாக்கு கூசாம போய் பேசுறாளே.
ஆச்சா, என்ன ரோசா அப்படியெல்லாம் நினைக்க? சின்ன பொண்ணு அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா. என்னைக்கு நீ வந்து போய் இருக்கணும் தான் அவ நினைப்பா.
போனே, அம்மிட்ட என்ன ஏதுன்னு பேய் பேசு. அம்மா அழுதுட்டு இருக்கு.
அம்மா அழுதாளா? எதுக்கு?
உன் பொண்டாட்டி தானே அந்த அளவு வந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். மைனிக்காரிக்கு என்னையும் பிடிக்கல, அம்மையும் பிடிக்கல. கண்ணுல காண விட மாட்டேங்கிறாங்க. பிறகு நாங்க என்ன செய்ய முடியும்?
சின்ன பொண்ணு என்ன அவகிட்ட வந்து வராதம்மா சண்டை போட்டிருக்கா? என் தங்கச்சி இப்படி ஒரு நாள் பேச மாட்டா, மனசு உடஞ்சு பேசுறா.
நான் எதுவுமே பேசல. உங்க அம்மையும் தங்கச்சியும் தான் சண்டைக்கு வந்தாங்க. அவங்க பேச பேச நானும் பேசிட்டேன்.
எங்க அம்மா அழுதுட்டு உட்கார்ந்துருக்க அளவு நீ என்ன பேசுன சின்ன பொண்ணு?
பரவாயில்லப்பா, அதெல்லாம் அவ சொல்ல வேண்டாம்.
அம்மா ஏமா நீ அழுதுட்டு இருக்க இப்படி?
என்னப்பா செய்ய, நீ இல்லாத நேரத்துல எங்க ரெண்டு பேரும் என்ன கேள்வி எல்லாம் கேட்க தெரியுமா? என்னைய கேட்டா கூட பரவாயில்ல, ஊர்ல இருந்து வந்த தங்கச்சிகிட்ட வெடுக்கு வெடுக்கு நிக்கல.
அத்தை, இந்த அளவுக்கு போய் பேசாதீங்க அத்தை. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே என்கிட்ட வரத்தா வந்தீங்க. அந்த சண்டை வந்தது போல பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாமா, நாங்க தான் கெட்டவங்க, நாங்க நல்லவங்களே கிடையாது. நான் நல்லவளே இல்ல, உனக்கு நல்லது செய்தாலும் நான் நல்லவா இல்ல, நான் தான் கேடுகாரி, நீ தான் நல்லவா, அப்படியே இருந்துட்டு போட்டு.
ஆமா, சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் அதான் உண்மை. நீங்க எங்களுக்கு கெட்டதா பண்றீங்க, நல்லதா பண்றீங்க.
சின்ன பொண்ணு ஏன் இப்படி சண்டை போடுறா? நான் இருக்கலே நீ இப்படி பேசிய, நான் இல்லாத நேரம் நீ எப்படி எல்லாம் பேசுவா?
நான் தான் தப்பு பண்ற போல என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன வரத்து வந்தாங்க தெரியுமா என்கிட்ட? இந்த வீட்டுல பாதி உங்க தங்கச்சிக்கு தான் கொடுப்பாங்களா உங்க அம்மா அப்படிதான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் என்ன யாருன்னு நான் கேட்டேன். அதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வரத்து வந்தாங்க தெரியுமா? நானும் கொடுத்தேன். என்னதோ அவ்வளவு பேசாதபடி நான் தான் யாசனையும் போல சொல்லிட்டு இருக்காங்க.
என்னது இருந்துட்டு பாட்டு, நீ எதுக்கு அதுல தலையிடியா? உன் வீடு மொத்தத்தையும் என் தங்கச்சி கொடுப்பேன். ஞாத்தி வந்து நீ எதுக்கு இதுல தலையிடியா? எம்மா இப்ப என்னம்மா பிரச்சனை? தங்கச்சி ஏதாவது கஷ்டமா? வீடு ஏதாவது வேணாம்னு சொல்றாளா? குடுத்துருவாமா, தங்கச்சிக்கு தானேம்மா. தங்கச்சி இல்லாதது எனக்கு எதுக்கம்மா? அவகிட்ட இருந்தாலும் ஒண்ணுதான், என்கிட்ட இருந்தாலும் ஒண்ணுதான்.
பாடி பாதி விடாத கிடைக்குமான்னு டவுட்ல இருந்தேன். முழு வீடே என் அண்ணன் எடுத்துட்டா சொல்லிட்டான். இப்ப என்ன வேணும்? உங்க அம்மானா அம்மா தான், கண்ணீரை காட்டி அம்புட்டை என்ன வாங்கி தந்துட்டாளே. இந்தியா பாம்பு போல வச்சிருக்கணும், சிறுசு போல காட்டிட கூடாது. அண்ணங்காரன் பார்த்தா மறுபடியும் மைன் பக்கம் சாஞ்சாலும் சாஞ்சிருவான் போல. வீடு எனக்கு கொடுக்க ஐடியாவே இல்லடா, பாதி வீட தான் எனக்கு கொடுக்க ஐடியா. உன் பொண்டாட்டி அரை குறைய கேட்டுட்டு தைய தயன்னு வந்துட்டா எங்க ரெண்டு வருட்டம். தங்கச்சி அவ வீட்டுல நிம்மதியே இல்லையாடா, ஒரே செலவான், ஒரு செலவுக்கும் பைசா இல்லையா. ஐயோ பாவமா இருக்கு. அவளை நல்ல முறையா வளர்த்து ஆளாக்கி அந்த வீட்டுல கொண்டு தள்ளிட்டோம். என்ன கஷ்டப்படிய தெரியுமா? அவளை நம்ம தாங்கி பிடிக்காம வேற யாரு தாங்கி பிடிப்பா?
ஏம்மா அதனால என்னம்மா, முழு வீடையும் தங்கச்சியே எடுத்துட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆமாமா, அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை போன் பண்ணும்போது அவரு பேசினாரு, தங்கச்சிக்கு நகை எடுக்க கடைக்கு வந்திருக்கேன்னு.
இந்த கிறுக்கன் விலையில எடுத்ததெல்லாம் சொல்லி வச்சிருக்கானே, நான் இங்க ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப விஷயம் தெரிஞ்சா கேவலப்பட்டு போமே. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்ன அண்ணன் போன் போட்டு பார்த்தா மாப்பிள்ளைக்காரன் சொன்னா நம்ம விலையில எடுக்க கடையில நிக்கணும். என்ன விஷயம்? அது வெளியில எடுக்குன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க அண்ணே, வெளியில அடமான வைக்க வந்திருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. உன் காதுல வெளியில எடுக்க வந்திருக்கேன்னு கேட்டிருக்கான். அப்படியே மக்களே, வெளியில அடமான வைக்கிற அளவு போயிட்டியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்ல? ஆத்திய மக்களே, தங்கச்சி இவ்வளவு கஷ்டத்தை வச்சுட்டு வெளில சொல்லாம இருந்திருக்கா. இவகிட்ட போய் உன் பொண்டாட்டி என்ன வரத்து வாரா?
ஏமா அவளை விடாமா, பத்திரம் கொண்டாமா, நான் எந்த இடத்துல கையெழுத்து போடணும்னு சொல்லுமா, அந்த இடத்துல போட்டு தாரேன். எதுக்கு சண்டை போட்டு அழுதுட்டு எடுத்துட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க. எத்தா
கடவுளே, இந்த ஆள் இப்ப எதுக்கு இங்க வந்தான்? ஐயோ, ஒரே இதுலயே இன்ப அதிர்ச்சி துன்ப அதிர்ச்சி ரெண்ட காத்திருக்கேன்.
அக்கா அழுதுட்டு இருக்கீங்க? யா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல தம்பி.
வாங்க மச்சான். என்னத்தான் வேலை போயிட்டு நேரத்தோட வந்துட்டே போல? ஆமா மாப்பிள, வாங்க வந்து உட்காருங்க.
ஏங்க நம்ம வீட்டு போமா?
இரு ரோசா, போலாம். வந்த வேலை என்ன முடியல. எத்தான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்னா? என்ன மாப்பிள சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா கண்ணை மூடுங்க.
ஐயோ தொப்பி தலைய என்ன செய்ய காத்திருக்கேன்னு தெரியலையே. என் நிலைமை புரியாம போய் பேசிக்கிட்டு இருக்கானே. எனக்கு தான் நெஞ்சு படபடன்னு அடிக்குது.
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி எடுத்துட்டு வந்த வளையல்
அட பாவி, நான் இங்க சொத்த அமுக்கக்கு வந்தா நீ எனக்கு பொங்கல் வச்சிட்டியே. அண்ணன் மூஞ்சில எப்படி முழிப்பேன்? தொப்பி தலையே இவன் இப்படி பண்ணிட்டானே. எத்தனை நாள் காத்துட்டு இருந்தானோ என்னை இப்படி மாட்டி விடக்கு. வீட்டு போய் இருக்கு இவனுக்கு. ஐயோ, நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போச்சே.
நல்லா இருக்காத்தா? உங்க மவளுக்கு அவ இந்த வளையல் தான் வேணும்னு சொன்னா, அவளுக்கு பிடிச்சதே நான் வாங்கி கொடுத்துட்டேன் பாருங்க.
மர்மோனே, நீங்க இப்படி சொல்றீங்க? என் மவ வந்து வீட்ல நல்ல கஷ்டமா இருக்கு, செலவுக்கே பைசா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஐயா அது விளையாட்டு சொல்லிருப்பாத்தா. வீட்டுல ஒரு கஷ்டமும் கிடையாது. நானே இனி ரெண்டு மாசத்துல புது வீடு முடிக்க போடலான்னு இருக்கேன். முடிச்ச அப்புறம் உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கேன்.
ஐயோ, ஒண்ணுன்னா எல்லாம் அடுக்கடுக்கா சொல்லிட்டானே. நான் இப்ப என்ன செய்யக்கு? சொத்து பிரிக்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்ச பிறகு என்னை கேவலப்படுத்தியானே எல்லாரும் முன்னாடியும். இப்படி ஒரு மனுஷனை கட்டிட்டு என் பிளானை எல்லாம் சளி சளியா உடைச்சிட்டானே பாவி மனுஷனே. நீ வீட்டுக்கு வா, உனக்கு நான் வச்சிருக்கேன்.